இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து, அதாவது ஒரு பெண்மை எப்படி வந்து தெய்வீகத்தன்மை அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இரட்டைச்சுடர் பயணம் அப்படிங்கிறதே வந்து தெய்வீகத்தன்மை அடையிறதுக்காண்டி உள்ள ப்ராசஸ் தான். ஸோ தெய்வீகத்தன்மை அடையிறதுங்கிறது வந்து அவ்வளோ வந்து எளிது கிடையாது. இது வந்து பல வருட ப்ராசஸாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, இந்த புவியில் வந்து நம்ம வந்து யாருனாலும் சரி, இப்போ அசெண்டட் மாஸ்டர்ஸாக இருக்கணும் சரி, இரட்டைச்சுடராக இருக்கட்டும், ஸ்டார்சீஸாக இருக்கட்டும், அவங்க வந்து எது யாராக இருந்து இந்த புவிக்கு வந்த போதே அவங்களுடைய டிஎன்ஏ கோடு வந்து அவங்க வந்து, அதாவது இப்போ மதர் கயா அப்படின்னு எடுத்துக்கோங்க, இல்லை ஆதிபராசக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த மதர்கிட்ட இருந்து, அந்த டிவைன் மதர்கிட்ட இருந்து நம்மளுடைய டிஎன்ஏ கனெக்ஷன்ஸ் வந்து பிரேக் ஆகி தான் இந்த புவிக்கு வந்து நம்ம வந்து வந்திருப்போம். சரிங்களா? ஸோ அந்த அந்த அப்படி வரும்போது அது எல்லாமே டார்க் ஃபோர்ஸஸ் வந்து அந்த கோடை வந்து திருடி இருப்பாங்க. அதாவது இருக்காது நம்மகிட்ட நிறைய. ஏன் அப்படின்னா நிறைய பிளாக்கேஜ் இருக்கும் நம்மகிட்ட. ஸோ நம்ம வந்து அந்த பிளாக்கேஜ் எல்லாமே நீக்குனாதான் அந்த ப்ராசஸ்க்குள்ளேயே வந்து நம்ம வந்து போக முடியும். ஸோ எடுத்த உடனே வந்து தெய்வீகத்தன்மை அடைகிறதுங்கிறதுனா அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. இது ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா எவ்வளவோ பர்த்து நம்ம எடுத்திருப்போம். அந்த எல்லா விதமான இதையும் கர்மாஸையும் நம்ம நீக்கினதுக்கு அப்புறம் தான் வந்து தெய்வீகமே வந்து அடைய முடியும். ஸோ இதில் வந்து கார்மிக்குடைய சின்ஸ், பாவங்கள் வந்து நிறையா இருக்கும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் வந்து நிறைய நம்ம சேமிச்சு வச்சுருக்கோம். அதுமாதிரி நம்மளுடைய வழி வழியாக கர்மாஸ் வந்து ஆன்செஸ்டர்ஸ் கர்மாஸ் வந்து நிறையா இருக்கும். செக்ஷுவல் ட்ராமாஸ் வந்து நிறையா இருக்கும். செக்ஷுவல் கர்மாஸும் இருக்கும். இதெல்லாமே நம்ம வந்து நீக்கணும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இப்போ வந்து எப்படி நீங்கள் வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி எமோஷ்னலாக, மென்டலாக, ஃபிசிக்கலாக நிறைய விதமான எல்லாமே நம்ம ஒரு அப்படியே சிதைக்கப்பட்டு தான் இருப்போம். ஸோ அதில் இருந்து எப்படி வந்து மீண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு போனால், இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, நான் இந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜேர்னி ஸ்டார்டிங் வரும்போது எக்ஸசிவ் க்ரை, அதாவது மணிக்கணக்காக உட்காந்து அழுக வரும். அழுதுகிட்டே இருக்கிறது. ஒன்றுமே அப்படி ரொம்ப எதுக்கெடுத்தாலும் வந்து அழுதுகிட்டே இருக்கிறது. மூட் ஸ்விங் வந்து மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கிறது. அதுமே அழுகைங்கிறதுலே வந்து பெயின் வச்சு அழுகிறதுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதுலேயே நிறைய இருக்குது, சரிங்களா? இதையும் எதையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ஸோ பேனிக் அட்டாக், அதுவுமே பயம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயமாக இருக்கும். அப்புறம் ஈகோ வந்து இருக்கும். ஸோ ரொம்ப லெவல் வந்து ஓவராக திங்க் பண்ணுறது, நீடி, அதாவது யாருடைய ஹெல்ப்பாவது யாராவது ஹெல்ப்புக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். அது நம்மளே வந்து தாழ்த்திக்கிட்டு இருக்கிறது. ஸோ அவங்க வந்து நம்மளுடைய ஆஸ்ட்ரல்ஸ் பவர்ஸ் பற்றி தெரியாமல் இருக்கிறது. பிளாக், அதாவது 6D 7D chakras வந்து பிளாக்ல இருக்கிறது. ஓம் சக்ரா வந்து பிளாக்ல இருக்கிறது. ஸோ நிறைய என்டிட்டிஸ், அதாவது கண்ணுக்கு தெரியாத துர்சக்திகள் வந்து தாக்கல் இருக்கிறது. அதுமாரி வந்து எப்போதுமே நீடு, அதாவது ஒரு காதல்காண்டி ஏங்குறது, செக்ஸுக்காண்டி ஏங்குறது, பான் பார்க்குறது, ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகுறது, இந்த மாதிரி இதில் சிம்டம்ஸ் எல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்து சிதைக்கப்பட்ட பெண்மையாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எமோஷ்னலாக வந்து பேலன்ஸ் இருக்கவே இருக்காது. மென்டலாக வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்க மாட்டாங்க. ஸ்பிரிச்சுவலாக மெயினாக ஸ்பிரிச்சுவலாக வந்து அவங்க வந்து டெட்டாக தான் இருப்பாங்க, செத்து போய் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் சக்ராஸ் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து நீக்கணும். இதை வந்து நம்மளுக்கு வந்து வழி வழியாக தெரிய ஆரம்பிக்கும் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம ஒன்றுனா நம்ம வந்து நம்மளுக்குள்ளே செல்ஃப் டெஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து அதை எடுத்து எடுத்து நம்ம வந்து நீக்கிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து தெய்வீகத்தன்மை அடையலாம். இப்போ நீங்கள் வந்து சரி ஓகே, இதெல்லாம் வந்து சிதைக்கப்பட்ட பெண்மைக்கான அறிகுறிகள். இப்போ தெய்வீகத்தன்மை அடைஞ்சிட்டா வந்து என்ன என்ன இருக்கும் அப்படின்னா, அது வந்து நம்மளுக்கே வந்து என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 விதமான ஒரு குணநலன்கள் நம்மளுக்கு வந்து வந்திருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து முக்கிய ஒரு ட்ரூ ஸ்பிரிச்சுவல் வாரியராக இருப்பாங்க. சரிங்களா? அவங்க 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 வந்து அவங்க டிவைன் ஃபெமினின் டிவைன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உக்ர ரூபம் வந்து ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. அது என்ன அப்படின்னு சொன்னால் ஸ்பிரிச்சுவல் வாரியராக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ரிலீஜன் நம்ம இப்போவுமே தெரியும், நம்ம இந்த இதில் பேசுகிறவங்க யாருக்குமே வந்து பெருசாக இந்த கேஸ்ட் பற்றியோ அப்புறம் வந்து ரிலீஜன்ஸ் பற்றியோ வந்து அவ்வளவா வந்து என் சாமி உன் சாமி அப்புறம் ஜாதி மதம் இதுலலாம் வந்து ரொம்ப லெவல் வந்து எல்லாத்தையுமே கடந்து தான் வந்து வந்திருப்பாங்க. இதில் ஏன்னா எல்லாமே இதில் வந்து அழிக்கப்பட்டுரும். நம்ம வந்து இந்த இந்த பயணத்துக்குள்ளே வரும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைகள், அதுக்கப்புறம் தேவையில்லாத இந்த மதம், இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு அறவே வந்து நீக்கிரும். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு இன்ஜஸ்டிஸ், அதாவது ஒரு தவறு எங்கேயாவது நடந்துச்சோ இல்லை யாருக்காவது வந்து ஏதாவது பண்ணிச்சோ, இவங்களால வந்து அதை தாங்கிக்கவே முடியாது. அவங்க டாலரேட் பண்ணவே முடியாது. அவங்களுக்கு அந்த அதில் தான் அவங்க வந்து வாரியராக வந்து எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்குடைய பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிவைனாக இருப்பாங்க. ஸோ அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் இது பண்ணுவாங்க. அவங்க வந்து அடிமையாக இருக்கிறதுக்கே வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன் நிறைய சைக்கிக் பவர்ஸ் இருக்கும், ஆஸ்ட்ரல்ஸ் பவர்ஸ் வந்து இருந்திருக்கும். அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை அவங்களோட இதுவாகவே வந்து அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பார்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அன்கண்டிஷ்னல் லவ்வை வந்து ரொம்ப எடுத்துருவாங்க. அதாவது எல்லாருக்கிட்டையும், அதாவது ஃபாதராக இருக்கட்டும், மதராக இருக்கட்டும், டாட்டராக இருக்கட்டும், சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், பிரதர்ஸ் இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அன்கண்டிஷ்னல் லவ்வை வந்து கொடுப்பாங்க. அவங்க அந்த நீடியே இருக்காது. ஃபஸ்ட்டு நீடி இல்லைன்னொன்னே என்ன ஆயிரும், உங்களுக்கு தேவை இதுக்காண்டி தான் நீ வந்து செய்யணும் அப்படிங்கிற கான்செப்டே இருக்காது. ஸோ அதை வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அதை ஃபுல்லாக வந்து எடுத்துருவாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய ஹீலராக இருப்பாங்க.
அதேமாதிரி எல்லாத்தையும் நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. எமோஷ்னலாக அடிக்டே ஆக மாட்டாங்க. எமோஷ்னலி அவங்க வந்து அடிக்டே இருக்க மாட்டாங்க. ட்ராமாஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து க்யூர் ஆகிருக்கும். இன்னும் அதுக்கப்புறம் பொறாமை குணம் வந்து அவங்ககிட்ட வந்து இருக்கவே இருக்காது. அது அப்புறம் இன்னொரு விதமான என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து கண்டிப்பாக வந்து பிரம்மச்சரியத்தை வந்து மேற்கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் இந்த யோகினிஸ் ஆகிறதுக்கு ஒன்று குவாலிஃபைடே வந்து மெயின் இதுதான். இதெல்லாம் இதை எடுத்துட்டு தான் வந்து இவங்க பலவித இப்போ வந்து இந்த ஜேர்னியில் வந்த பிறகு அவங்க இந்த பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு அவங்களுடைய பாஸ்ட் லைஃப் இது வந்து ரொம்ப முக்கியமான, ஏன்னா அவங்க சாதனாஸ் வந்து ரெகுலராக பண்ணணும். ஸோ அவங்களுக்கு பவர் எடுக்கிறாங்க, டிவைன் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த சாதனாஸ் எல்லாம் பண்ணி தான் அதுக்கப்புறம் அவங்க பவரை எடுக்கும் போது அவங்க வந்து யோகினிஸாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நிச்சயமாக பிரம்மச்சரியத்தை வந்து அவங்க மேற்கொள்ளணும். அவங்க வந்து ஸ்பிரிச்சுவலாக வந்து அவங்க ஆல்கமிஸ்டாக மாறுவாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்லி வந்து டிவைன் லவ்வை மட்டும்தான் அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து செக்ஷுவல் கர்மாஸே வந்து ஃபுல்லுமே கர்மாஸ் கர்ஸ் எல்லாமே வந்து நீக்கப்பட்டிருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இவங்க வந்து நீக்கப்பட்டு இவங்க பவர்ஃபுல் ஆனாதான் இவங்க வந்து தெய்வீகத்தன்மை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால தான் இந்த ஜேர்னிக்கு எந்த ஏஜில் வந்து அவங்க வந்தாலும் வந்த காலகட்டத்தில் இருந்து அவங்க ஒன்லி வந்து அவங்க டிவைன் மட்டும்தான் வந்து தெய்வத்தை மட்டும்தான் வந்து அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க. டிவைன் கவுண்டர் பாயிண்ட்டை மட்டும்தான் அவங்க வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. வேறு யாருமே வந்து சூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்க. ஸோ இப்படி இந்த மாதிரி தான் வந்து டிவைனாக மாறுறதுக்கு. ஸோ என்ன இப்போ வந்து எப்படி இதுக்கு வந்து ஒரு 4 ஸ்டெப் இருக்குது. இது வந்து எப்படி வந்து கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லோயர் ட்ரையாங்கிள் தான் வந்து ஃபெமினைன் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபெமினைன் எனர்ஜி என்னதான் இருக்கும்னா டெட்டாக இருக்கும். அதுக்கு வந்து உயிர் ஓட்டமே இருக்காது. ஸ்டார்டிங் நம்மளுக்கு இந்த ஜேர்னிக்குள்ளே வராமோதே அவங்க ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறாங்களான்னு சரி, அவங்களுக்கு வந்து இந்த இது பற்றியே வந்து அவ்வளோவா தெரியாது. அவங்களுடைய காஸ்மிக் ஃப்ளார்ஸ் வந்து என்ன பூத்திருக்கவே பூத்திருக்காது. உள்ளே வந்து அந்த மெர்காபிக் ஃபீல்டை வந்து அவங்க வந்து போட்டிருக்கே மாட்டாங்க. இப்போ வந்து இதனால தான் இந்த நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த கார்மிக்ஸ்ன்னு past life karma, ancestors karmas, sexual traumas எல்லாமே வந்து இருக்கிறதுனால இவங்க அப்படியே இது எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து பிளாக்காக தான் இருக்கும். பிளாக்காக இருந்து ட்ராமாஸ் ஃபுல்லுமே வந்து இவங்களுக்குள்ளே வந்து நிறைய இருக்கும். ஸோ கிளாக் வைஸில் வந்து சுற்றாமல் கோட்ஸ் வந்து இப்போ அதுக்குன்னு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கும். அந்த கோடை வந்து இவங்க சரியாக போட்டிருக்கவே மாட்டாங்க. எல்லாம் தாறுமாறாக போயிட்டுருக்கும். ஏன்னா ஃபுல்லுமே இதுதான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மெர்காபிக்கை கிளியராக பண்ணி இவங்க வந்து அந்த ட்ரையாங்கிள்குள்ளே வந்து அந்த மெர்காபிக் ஃபீல்டு வந்து ஒரு காஸ்மிக் ஃப்ளவராக வந்து அது வந்து பூக்கும் போது தான் இவங்க வந்து டிவைனாக வந்து மாறி இருப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத மொத எப்படி வந்து இது வந்து கட் ஆகும், இதுக்கு வந்து 4 ப்ராசஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டாட்டர், நம்ம எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவைனோட, நம்ம டிவைன் மதரோட பிள்ளைங்க தான். அது வந்து சில இதில் வந்து கயா, மதர் கயா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதுலனா ஆதி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்த டிவைன் மதர்கிட்ட இருந்து அந்த டைரக்ட் கனெக்ஷன் வந்து நம்மகிட்ட வந்து கட் ஆயிருக்கும். அந்த அவங்கட்டோடைய டிஎன்ஏ வந்து நம்மக்கிட்ட வந்து டைரக்டாக வந்து ஆக்சுவலாக எல்லாமே அவங்ககிட்ட இருந்து வந்தது தான், டிவைன் மதர்கிட்டருந்து வந்தது தான். அது வந்து இல்லாமல் கட் ஆகிருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த டார்க் ஃபோர்ஸஸ் ஃபுல்லுமே வந்து இது பண்ணி வச்சுருக்கு. அதனால தான் நம்ம வந்து பர்த்து டெத்து பர்த்து டெத்துன்னு இந்த சர்க்கிள்குள்ளே வந்திருக்கோம். டார்க் ஃபோர்ஸஸ் வந்து நிறைய வந்து இதை வந்து அட்டாக் பண்ணி அந்த அந்த இதே அந்த காஸ்மிக் ஃப்ளாரை வந்து போட விடாமல், அதாவது மதர் டிவைன் மதரோடே நம்மளுக்கு டைரக்ட் கனெக்ட் வந்து இல்லாமே வந்து ஆக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். இது அந்த அந்த கனெக்ஷன் இப்போ தெரிஞ்சிருச்சு, இது வந்து நம்மளுக்கு இல்லை. ஸோ இந்த கனெக்ஷனை போடுறதுல தான் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வந்து டிவைன் மதர் கயாவோடைய இல்லை நம்ம டிவைன் மதரோடைய வந்து நம்ம வந்து கனெக்ட் ஆகணும், டைரெக்டாக கனெக்ட், அதான் டைரெக்டாக கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ இந்த இந்த அதாவது ஒரு டாக்டர், ஒரு அதாவது பிள்ளைங்களோட அம்மா, குழந்தைங்க, இந்தளோட கோடு அப்படின்னு சொன்னால் மேக்னெட்டிக் கோட்ஸ் தான் வந்து, அதாவது டைமண்ட் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோடு தான் வந்து நீக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? டைரெக்டாக நீக்க இல்லாமல் நம்மளுக்கு நீக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை அந்த மேக்னெட்டிக் கோடை வந்து நம்ம வந்து போடணும். ரெண்டாவது என்னென்னா, அது அது அதில் வந்து மெர்காபிக் ஃபீல்டுன்னு சொல்லிட்டு உள்ள அந்த இது இருக்குல்ல, புரோட்டான்ஸ் வந்து இது இருக்கிறதுல வந்து அது வந்து எல்லாமே வந்து சிதைஞ்சு போய் இருக்கும். அந்த அந்த சிதைகிறதுல வந்து இவங்களுக்கு வந்து நிறைய ஹீலிங் தேவைப்படும். இப்போ நான் சொன்னேன்ல, எவ்வளவோ வந்து அட்டாக், ஃபியர், ஈகோஸ் நிறைய இருக்கும். அந்த இது ஃபுல்லுமே வந்து ஹீல் பண்ணணும். அதை எல்லாமே ஹீல் பண்ணி அதுக்கு வந்து ரொம்ப லெவல் டீப் ஹீலிங் வந்து தேவை. ஹீலிங் போனதுக்கப்புறம் இந்த வந்து ஃபீமேலுக்கு மோஸ்ட்லி என்னென்னா, தாய் வழியோட இரத்த சம்பந்தமான உறவுகளுடைய கர்மாஸ் வந்து நிறைய இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் பேசிக்கலாகவே வந்து ஒரு பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாலே என்ன வந்து தாய்க்கு தாய் வழி இதுக்கு தான் ரொம்ப வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த வழியில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய கர்மாஸ் இருக்கிறதுனால அந்த நிறைய வூண்ட்ஸ்லாம் வந்து ட்ராமாஸ்லாம் எக்கச்சக்கம் இருக்கும். அவங்கள அதெல்லாமே வந்து அவங்க வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே வரணும். அது வந்து ரொம்ப வந்து ஒரு பெயின்ஃபுல்லான இருக்கும். ஏன்னா வழி வழியாக இவங்களுக்கு வந்து இந்த ட்ராமாஸ் வந்து இவங்களுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்து அந்த பிளட்டுக்குள்ளே, அந்த டிஎன்ஏக்குள்ளேயே வந்து அந்த செல்லுக்குள்ளே ஒவ்வொன்றுலேயும் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா முதல்ல ஹீல் பண்ணணும். சரிங்களா? ஹீல் பண்ணிவிட்டு அடுத்தது தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்யூரிஃபை பண்ணணும். ப்யூரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த டீப் வூண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த டீப் வூண்ட்ஸ் எல்லாமே ஹீல் பண்ணி நீக்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய செக்ஷுவல் கர்மாஸ், அதாவது ஃபேமிலி வழியில் இருக்கிற செக்ஷுவல் கர்மாஸு, இந்த பவத்தில் இருக்கிற செக்ஷுவல் கர்மாஸாக இருந்தாலும் சரி, வழி வழியாக வர பிளட் லைனில் பேரண்ட்ஸ் பிளட் லைன்ஸ்லேருந்து வந்த செக்ஷுவல் கர்மாஸ்லாம் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து க்யூர் ஆகணும். அதுக்கு வந்து ஹீலிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்யூரிஃபை பண்ணிவிட்டு நம்ம அந்த எமோஷ்னல் எல்லாத்தையுமே நீக்கப்பட்டுட்டு ப்யூர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த காஸ்மிக் ஃப்ளார்ஸ் வந்து லாஸ்ட்டாக ஃபோர்த் இது வந்து காஸ்மிக் ஃப்ளார்ஸ் வந்து எடுக்கும். ஸோ அவங்கள அந்த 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 டிஎன்ஏ அது வந்து எப்படின்னா அந்த டைமில் தான் வந்து அவங்க வந்து ஒரு பர்த்து கொடுக்கறதுக்கான ஒரு கெப்பாசிட்டியே வந்து அவங்க அந்த இதில் வந்து அவங்க எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க டிவைனாக வந்து மாறி இருப்பாங்க. ஸோ அதாவது நியூ பர்த்தான ஒரு இது ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து new birth of new reality அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புது இதை ஒரு இதை வந்து அவங்க வந்து உருவாக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களே வந்து பர்த் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த அதில் அப்போ அந்த டைமில் என்ன ஆகும்னு சொல்லிட்டிங்கன்னா டிவைன் மதரோட அந்த எல்லாமே வந்து அந்த கோட்ஸ் எல்லாமே டைரக்ட் கனெக்ட் ஆயிரும். டிவைன் மதரோட, மதர் கயாவோட, ஆதிபராசக்தியோடன்னு வச்சுக்கலாம். ஸோ டைரக்ட் கனெக்ட் ஆயிரும். ஸோ நம்ம வந்து டிவைனாக மாறிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது வந்து இந்த 4 ஸ்டேஜஸை வந்து நீங்கள் வந்து கடந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் தான் வந்து நீங்கள் வந்து டிவைனாக வந்து மாற முடியும். நீங்கள் உங்களோட ஸ்டேஜஸ் வந்து நீங்கள் பார்த்தாலே வந்து தெரியும். ஆக்சுவலாக பேசிக்கலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொஸ்டின்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதோட உள்ளே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இதோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இங்கலா பிங்களா நாடியை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபெமினைனாக இருந்தீங்க, நீங்கள் வந்து டிவைனாக மாறணும்னா உங்களை லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பக்காவாக இருக்கணும். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பக்காவாக இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து டிவைன் ஃபெமினைனாக வந்து மாற முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து லெஃப்ட்டு தான். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரைட் சைடு வந்து நம்மளுடைய மேஸ்குலின் என்ட்ரானா தான் அதுக்கப்புறம் தான் வந்து ரைட் சைடு. ஸோ இங்கலா பிங்களா வந்து பேலன்ஸ் ஆகணும். அப்புறம் இது வந்து குண்டலினி ப்ராசஸ் இலையில குண்டலினி இது பண்ணும்போது வரும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அதாவது தேர்ட் ஐ சிக்ஸ் சக்கரா, தேர்ட் ஐயும் க்ரௌன் சக்கராவும். ஏன்னா தேர்ட் ஐயில் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபெமினின் எனர்ஜி இருக்கும்.
கிரவுண்டில் வந்து மேஸ்குலின் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து மெர்ஜ் ஆகணும். மெர்ஜ் ஆனால் தான் இந்த டிவைனிட்டி வந்து எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து, அதாவது என்னென்னா, இங்கிலா பிங்கிலா நாடியை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். நம்மளோட தேர்டையும் க்ரௌன் சக்கராவையும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது ஃபெமினினோட இதையும் மேஸ்குலினோட இதையும் உள்ளே வந்து பிரெயின்குள்ளே வந்து யூனியன் நடக்க வச்சுருந்துருக்கணும். ஸோ அது வந்து குண்டலினி அவேக்னிங் ஆகிருக்கணும். இந்த ப்ராசஸ் வர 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 ஸ்லோ ஸ்லோவாக தான் வந்து இது வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நம்மளுக்கு வந்து தெரியும். நீங்கள் ஹோல் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து இந்த ஃபோர்த்து ஸ்டேஜுங்கும் போது எனக்கு அது வந்து தெரிய வரும் நம்மளுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபோர்த்து ஸ்டேஜில் தான் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நியூ சோல் பர்த்துங்கிறது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து தெரிய வரும். நம்ம இந்த இதெல்லாம் வந்து நம்ம நீக்கப்பட்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து எவ்வளோ வளர்ந்துருப்பீங்க, இப்போ வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு, எல்லாத்தையும் எவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறீங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்கிறீங்க, எதையுமே வந்து பேசிக்கலாக வந்து வெளியில் உள்ளது எதுவுமே உங்களை அஃபெக்ட் ஆகலை. அன்கண்டிஷனல்ஸ் லவ், யாரனாலும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்கண்டிஷனல் லவ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து விட்டுறீங்க. இப்படி நிறைய வந்து உங்கள் அறியாமல் உங்களுக்கு வந்து இது நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அது அந்த 4 ஸ்டேஜையும் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து டிவைன் ஃபெமினா நீங்கள் வந்து தெய்வீகத்தன்மையாக வந்து நீங்கள் வந்து கன்வெர்ட் ஆகிக்கலாம். ஸோ இது வந்து ஷார்ட் மெத்தட் கிடையாது. குண்டலினி அவேக்கனிங் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப லெவல் வந்து ஷார்ட் மெத்தட் கிடையாது. ஸ்லோவாக தான் நடக்கும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக நடந்துச்சுன்னா இது ஃபுல்லுமே மண்டைக்குள்ளேயே நிறைய நடக்கிற ப்ராசஸ். ஸோ ஸ்லோவாக நடக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு தான். அவசரப்படக்கூடாது இந்த இதில். ஏன்னா இதுக்கு வந்து உடம்பல் மென்டலாக நிறைய எல்லாமே வரும். எமோஷ்னலாக எல்லாமே ஹையாக இருந்து இருந்து தான் வந்து ஸ்லோ பண்ணி வரும். ஸோ அதனால் டக்குன்னு வந்தால் கூட நம்மளால் வந்து அந்த இதை வந்து தாங்க முடியாது. ஸோ எல்லாம் மெல்ல மெல்லமாக அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இறை வந்து நம்மளை வந்து குண்டலினி அவேக்னிங் ஆயிட்டுன்னா நீங்கள் அந்த சாதனாசை வந்து கண்டினியூஸாக பண்ண பண்ண அது வந்து வரும். அது நம்மளுக்கே தெரிய வரும். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம இந்த ஜேர்னி ஸ்டார்டிங் வரும்போது எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து நிறையா புரிப்படும். Okay, thank you.